என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி தாய் உன் மனம் குளிரும் நல்ல செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நெளிவு சுழிவை எல்லாம் சந்தித்து விட்டு இப்பொழுது வாழ முடியுமா என்று கேள்விகளை எழுப்புவதுதான் இங்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கே எந்த விஷயத்தை கடந்து வர வேண்டுமோ அந்த விஷயத்தை எல்லாம் உன் ஊழ்வினையிலிருந்து உன் வாழ்க்கையின் பாதை தெளிவடையச் செய்துவிட்டு இப்பொழுது ஏன் நம்பிக்கை இல்லாமல் இந்த தாயின் மீது சந்தேகப்படுகிறாய்? உனது துணிவிலே அதிரடி மாற்றம் நிகழத்தான் போகிறது. உன் துணிவாக யார் இருக்கிறாள்? உன் அருகிலே நின்று கொண்டு இருப்பது உன் வராகியாக இருக்கும் பொழுது நீ மனதில் எதையும் வைத்து கொள்ளாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எந்த உறவிடமிருந்து எந்த செய்தியை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, இதோ உனக்கான நேசிக்கும் உறவிடமிருந்து நீ வெற்றி பெறும் செய்தியைத்தான் பெறப்போகிறாய். உன் முடிவை சொல்லிவிட்டாய். ஆனால் பதில் முடிவுக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த முடிவினிலே நான் உனக்கான வாழ்க்கையை நலம் பெறச் செய்வதற்கு உன் வாழ்க்கையை அங்கு முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்ல போகிறேன். சில பேரின் வார்த்தைகளால் உன் மனம் உடைந்து கொண்டு இருக்கின்றது. சில உறவுகள் என்னை எப்படியாவது அங்கு மட்டம் தட்ட வேண்டும் என்று நினைக்கின்றார்களே, இப்பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் தாயே என்று நீ மனம் தளராதே. நீ என்ன செய்தாலும் அவர்கள் அவர்களின் வேலையைத்தான் செய்வார்கள். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். என் தங்க பிள்ளையே, வாழ்வில் எது அதிகமாக இன்பத்தை தரும் என்று நினைக்கின்றோமோ அதுவே சில சமயத்தில் துன்பமாகவே நமக்கு மாறிக்கொண்டு இருக்கும் என்பதை மட்டும் நீ சிந்தித்து பார். முதலில் உன் மதிப்பை நீ உணர்ந்து கொள். உன் மதிப்பை நீ உணராவிட்டால் பிறரும் உன்னை யாரென்று நினைக்க மாட்டார்கள். அதனால் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. தளராத இதயம் உள்ளவர்களுக்கு உலகில் முடியாதது எதுவுமே இல்லை. நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். நம்மால் எல்லா இழப்பையும் சரி செய்து அதற்கான விஷயத்தையும் வெற்றி பெற முடியும் என்பதில் உறுதியாக இரு. தயக்கம் காட்டாதே. உன் வாழ்க்கையின் வெற்றி பாதையை நான் அங்கு உருவாக்கி கொண்டு இருக்கும் பொழுது தடைகளையும் தாண்டி நீ அங்கு பயத்தையும் தாண்டி தைரியத்தோடு ஒரு படி முன்னேறத்தான் போகிறாய். யாருமே இல்லையே என்ற நிலையை விட்டுவிட்டு எனக்காக என் நேசித்தவர் என் தாய் வராகி அன்னை எனக்கு வாழ்வில் முன்னேற ஒரு சந்தர்ப்பத்தை இங்கு தந்து கொண்டு இருக்கின்றாள். அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி நான் எனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நான் எப்பொழுதுமே என் தீவிரமான பக்தர்களே நான் விட்டு விட போவதே கிடையாது. அவர்களிடம் நான் எப்பொழுதும் பொய்யுரைக்கவும் மாட்டேன். உன்னை நல்வழியில் உருவெடுக்க செய்வதுதானே என் கடமையாக இருக்கின்றது. அதன் பிறகும் நடக்குமா, கிடைக்குமா, வருமா, வராதா என்ற சந்தேகங்கள் எல்லாம் வேண்டாம். கேள்விகளை தாண்டி உனக்கு பதில் சொல்லும் நேர காலத்தை நான் உனக்கு உருவாக்கி விட்ட பொழுது உன் மனம் தொடரும் கரும வினையினால் நீ துவண்டு விடாதே. வாழ்க்கையில் வீழ்வதும் எழுவதுமாக இருக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகின் மனதில் நிலையாக குடிக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த தடைகளை தாண்டி நீ வெற்றியின் படியை நோக்கித்தான் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றாய். தன்னை நாடி வருவோருக்கு இந்த வாராகி யானையானவள் ஒரு குறைவும் ஏற்படுத்தாமல் காத்தருள்வாள் என்பதில்தான் உறுதியான வாக்கு. என்னை எப்பொழுது நீ மனமுருகி அம்மா என்று அழைத்தாயோ அப்போதே உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான உதவியை செய்ய ஓடோடி வந்து இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்வின் பயணத்தில் இனி ஏற்றத்தை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை நீ தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, உன் விதி என்ற கதவு மூடிவிட்டதோ என்றுதானே நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நீ என்னை முழுவதுமாக வழிபட தொடங்கிவிட்ட பிறகு, உன் துயரங்களை சந்தித்து விட்ட பிறகும் நீ உன் மீது நான் அங்கு நம்பிக்கை வைக்க வேண்டுமா என்று கேட்கிறாய். அந்த துயரங்களை தாண்டி என் அருட்கரங்களுக்குள் என் செல்ல பிள்ளைகள் வந்துவிட்ட பிறகு நீ உன் தொலைதூர பயணத்தில் தேடியது கிடைக்கத்தான் போகிறது. வாழ்க்கை என்பது ஒரு கேள்விதான். அந்த கேள்வியைத்தான் நாம் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். அந்த கேள்விக்கு பதிலாக இந்த வராகி தாய் நானே உன் முன்னின்று இருக்கும் பொழுது என் தங்க பிள்ளையே, என்னை மனமாற வரவேற்க தயாராக இரு. வாழ்க்கை என்பது வெறும் பயணமாக வெயிலில் அங்கு பாலைவனம் கதியில் நான் நடந்து கொண்டு இருக்கின்றேனே, வாடி வதைந்து கொண்டு சுருங்கிக் கொண்டு இருக்கின்றேனே, இன்னுமா தாயே என் பிரச்சனைகள் உன் கண்களுக்கு புரியவில்லையே என்று நீயும் நல்ல நேரம் வந்து விடாதா என்று வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளோடு என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றாய். நிச்சயமாக உன் வேதனைக்கு நல்ல முடிவை கொடுப்பேன். கவலைப்படாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் வெற்றியை தீர்மானிக்க இந்த தாயானவள் நான் இருக்கும் பொழுது உன் மனம் என்னும் வேதனையிலிருந்து நீ விடுபடத்தான் போகிறாய். பொறுமை கசக்கத்தான் செய்யும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலனானது இனிமையானது. நான் வாழும் பாதையில் கல்லும் முள்ளும் உண்டு என்ற யதார்த்தத்தை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். உன் வெற்றி தேடி உனக்காகவே வந்துவிட்டதே நீ மறுத்துவிட மாட்டாய். என் தங்கமே, துரோகம் செய்தவர்கள் முன்பு நீ ஏணி போல் உயர்ந்து உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனதால் சபதம் செய்து கொள். அவர்கள் முன் கர்வமாக வாழ்ந்து கொள்வதை விட உயர்வாகவே வாழ்ந்து காட்டு. எனக்காக யாருமே இல்லை என்று சொன்னவர்கள் மத்தியில் நான் இந்த வராகி இருக்கின்றேன் என்பதை நிரூபித்து காட்டத்தான் போகிறேன். ஆனால் அந்த கடினமான வாழ்க்கையிலும் நீ போராடினால் மட்டும்தான் நீ ஏணியில் ஏற முடியும். ஏறும் போதும் கூட உன்னை எப்படியெல்லாம் கீழே தள்ளிவிட முடியுமோ அப்படியெல்லாம் தள்ளிவிடத்தான் செய்வார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி உன் வாய்ப்புகளை பெற வேண்டிய நேரத்தில் நீ நெருங்கிவிட்டாய் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய். வாழ்க்கை என்னும் பாதையில் எதிர்பாராமல் பெரிய குழியில் தடுக்கி விழுந்து விட்டேனோ என்று எண்ணாதே. அந்த பாதையிலிருந்து மீட்டெடுத்து நீ நேசிப்பவரையும் உன் கரம் பற்றி தர இந்த வாராகி தாய் இருக்கும் பொழுது நீ மனம் கலங்காதே. நல்ல நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. வெற்றி நிச்சயம். ஓம் வராகி தாயே போற்றி.